ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோழி குஞ்சு வாங்குறதுக்காக கடைக்கு போயிருந்தேன். அங்கே விதம் விதமாக கோழி இருந்துச்சு. ஃபேன்சி கோழி, நாட்டுக்கோழி, கினிராஜா, கினி கோழி, வான்கோழி, கருங்கோழி, வாத்து இப்படி நிறைய இருந்துச்சு. ஒரே இடத்துல பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ குஞ்சுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. 100 ருபீஸ்லேருந்து 350 வரைக்கும் தான் ப்ரைஸு. பெரிய கோழியெல்லாம் 1 மந்த்லேயே முட்டை போடுற அளவுக்கு பெருசாக இருந்துச்சு. எப்படி தீவனம் வைக்கணும்னு கேட்டேன். குஞ்சு கோழிக்கு குஞ்சு கோழி தீவனம் கிறிசாந்தனு கேட்டு வாங்கினா போதும்னாங்க. பெரிய கோழிக்கு நம்ம சோறு அதுக்கு கூட அந்த கோழி தீவனம் வாங்கி மிக்ஸ் பண்ணி வைக்க சொன்னாங்க. அப்புறம் இந்த கடை வந்து வெட்டுமணியிலேருந்து குளுத்துற போகிற ரோட்டில் லெஃப்ட் சைடில் இருக்குது. ரெண்டு கடை இருக்குது. ரெண்டுலேயுமே ஒரே ப்ரைஸ் தான். அழகாக இருக்குது கோழிங்க எல்லாம். ஒரு 10-15 வருஷமாக இங்கே கோழி கடை வச்சு நடத்திட்டுருக்காங்க. உங்களுக்கும் யாருக்காச்சும் தேவைப்பட்டால் அங்கே போய் வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் எனக்கு வீட்டுக்கு தேவையான கோழியெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். பாய்.